ஸ்டாலின் அவர்களுடைய அறிக்கைக்கு, அவருடைய பேச்சுக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இன்று மாலை நான்கு மணி அளவில் தனது பிரச்சாரத்தை ஆர்கே நகரில் இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை இன்று துவங்க இருக்கிறார். அப்போ வந்து முதல்ல பதினைந்து நிமிடங்கள் மீடியாவுக்கு தெளிவாக அவங்க அந்த பதில சொல்ல போறாங்க. ஆனால் ப்ராடாக நாங்கள் சொல்ல போனால் அம்மாவுடைய புகழுக்கு, அம்மாவோட லெகசிக்கு எந்தவித எந்தவித களங்கமும் இல்லாமல் கொண்டு செல்வது ஒன்று ஒன்றே அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய எண்ணம், அவருடைய சித்தாந்தம். இந்த அமைதி புரட்சி அவர் செய்ததை கொச்சைப்படுத்த யார் முயற்சி செய்தாலும், குறிப்பாக வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று பிறந்த ஞானோதயம் என்றவாறு சொல்வதையெல்லாம் மறுத்து எங்களுடைய கருத்தை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் முன்வைக்க இருக்கிறார். நான்கு மணிக்கு இன்று சாயந்தரம் வந்து அவங்க பேச போறாங்க. இன்னைக்கு நாங்க சொல்ல இருக்கிறது மெயினா வந்து மற்ற கட்சிகளின் ஆதரவு, குறிப்பாக வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகம் அண்ணன் டாக்டர் சேதுராமன் அவர்கள் தன்னுடைய கட்சியின் முழு ஆதரவை அறிவித்திருக்கிறார். தமிழ் மாநில கட்சி திரு பால் கனகராஜ் அவர்கள் தங்களுடைய முழு ஆதரவை இன்று அளித்திருக்கிறார்கள். இன்னும் இரு முக்கிய கட்சிகள் இன்று மாலைக்குள் தங்களுடைய ஆதரவை நேரடியாக அறிவிக்க இருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரம் மிக வேகமாக இன்று முதல் நிலையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அட்டாக் வருது. எங்களுக்கு இதுவரைக்கும் வந்து ஒரு வார்த்தை கூட அட்டாக் பண்ணாத திரு ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று நாங்கள் களத்தில் முந்துகிறோம் என்று நினைத்து அந்த அட்டாக்கை தொடுத்திருக்காருன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு வார்த்தை கூட எடுத்து பேசலை. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல களத்தில் இன்று முதல் எதிரியாக நாங்கள் பார்க்கறது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப தெளிவாக கிரவுண்ட் லெவலில் எந்த நிலையிலும் திமுகவை எதிர்ப்பது எதிர்ப்பதில் எந்த சமரசம் செய்து கொள்ளாதவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அங்கே வேலை செய்கிற ஒவ்வொருத்தரும் வந்து எல்லா விதத்திலையும் குடுப்பா குறி குறிப்பாக குடும்ப அரசியல் என்று அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அட்டாக் பண்றப்போ அது சசிகலா குடும்பம் மட்டுமல்ல, திமுகவில் நின்று நிலை பெற்று இருக்கும் பல குடும்பங்களையும் தான். குடும்ப அரசியல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை துவங்கியிருக்காங்க. அதனால அந்த குடும்ப அரசியலின் ஊற்றுக்கண்ணாக இருக்கும் திமுகவை நாங்கள் எப்பவுமே அப்போஸ் பண்ண தான் செய்கிறோம். அதே போல ஊழல், இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து திமுக அதனுடைய மொத்த உருவமாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அது டூ ஜியை எதிர்த்து பேசினதாலும் சரி, இல்லை மற்ற எண்ணற்ற ஊழல்களை பற்றி நாங்கள் எடுத்து பேசினதுனாலும் சரி, ஈவன் ஆர்கே நகரில் கூட எத்தனை ஊழல்கள் அவர்கள் பீரியடில் நடந்திருக்குன்றதை நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக அண்ணன் மதுசூதன் அவர்கள் சென்ற இடமெல்லாம் சொல்கிற விஷயம், அந்த மேம்பாலம் வராமல் தடுப்பதற்கு திமுக எவ்வளவு முயற்சி எடுத்திருக்கு, அம்மா அவர்கள் சிந்தனையில் உதித்த அந்த கொருக்குப்பேட்டை மேம்பாலத்தை எப்படியெல்லாம் திமுக காரங்க வரவிடாம பண்ணாங்கன்றதை எடுத்து வச்சிருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை விமர்சிப்பதிலையோ அவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் பல குறிப்பான விஷயங்களை நாங்கள் எடுத்து இன்று அண்ணன் அவர்கள் பிரஸ் மீட்ல நாலு மணிக்கு அவங்க அங்கே ஆர்கே நகர்ல இன்னைக்கு ஹரிநாராயண பெருமாள் கோவில் அருகில் அந்த இடத்துல ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கோம். அது முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து இன்னைக்கு பிரச்சாரத்தை துவங்க இருக்கிறோம். குறிப்பாக ஹரிநாராயணபுரத்தில் துவங்கி காமராஜர் நகர்ல முடிய இருக்கு இன்னைக்கு பிரச்சாரம். இடையில அம்பேத்கர் நகர் அது அந்த வழியா போய் நாங்கள் முடிக்க இருக்கோம். தேர்தல் அறிக்கை நாளை காலை வெளியிடப்படும். உங்களுக்கு நாளை காலை பணிமனை துவங்க இருக்கிறோம். பத்து மணிக்கு தேர்தல் பணிமனை அண்ணன் ஓபி அண்ணன் மதுசூதன் அவர்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற பிளாட்ல நாங்கள் பணிமனை உருவாக்கி இருக்கோம். அது நாளைக்கு காலையில பத்து மணிக்கு திறந்து வச்சுட்டு அதே நேரத்தில் தேர்தல் அறிக்கையும் அண்ணன் வெளியிடுவார்கள். மிக மிக வித்தியாசமான தேர்தல் அறிக்கையாக இது இருக்கும். நூத்தி எட்டு குறிப்பான வாக்குறுதிகளை, அதுவும் டைம் பவுண்ட் இம்ப்ளிமெண்டேஷன், எப்போ வந்து அந்த செயல்பாடுகளை வாக்குறுதிகளை கொண்டு வந்து நிறைவேற்ற போறோன்ற ஒரு டைம் பவுண்ட் வாக்குறுதி வந்து நாளைக்கு தரப்போறோம். அதோட நீங்க எதிர்பார்க்காத மிக புதுமையான ஒரு இந்தியாவிலேயே யாரும் அளித்திராத ஒரு வாக்குறுதியும் அளிக்க இருக்கிறோம். நாளை காலை பத்து மணிக்கு நமது பணிமனையிலிருந்து அண்ணன் அவர்கள் வெளியிட போறாங்க. நீங்க எல்லாம் வந்து கேட்டுக்கணும்னு நம்பிக்கை வேண்டி கேட்டுக்கிறேன்.
தேர்தல் பார்வையாளர்கள் இரண்டு பேர் நியமிச்சிருக்காங்க.
ஆமா,
இது உங்களுக்கு திருப்தி அளிக்குதா?
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க எலெக்ஷன் கமிஷன்ல போய் சில கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம் நேற்று. அதை இங்க அப்சர்வர்ஸ் பார்வைக்கு நாங்கள் வைக்க போறோம். குறிப்பாக பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு டோக்கன் தர்றது, இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான விஷயங்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்க கொடுத்துருக்கிற சில சில கோரிக்கைகளுக்கு நாங்கள் கவுண்டர் வச்சிருக்கோம். குறிப்பாக வந்து இரட்டை விளக்கு மின் கம்பம் என்று நாங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த சிம்பிளை பற்றியும் நாங்கள் வந்து அவங்களுக்கு கவுண்டர் கொடுத்துருக்கோம். அப்சர்வர்ஸை பா நேரில் பார்க்க முயற்சி எடுப்போம். எங்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறோம். நன்றி. கண்டிப்பாக இன்னைக்கு அதுல சில விஷயங்கள் கண்டிப்பாக சொல்ல போறாங்க. அவங்க சொன்னது வந்து பல விஷயங்களை நெஞ்சோடு புதைத்திருக்கிறேன் என்றுதான் அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
நூற்றுக்கு பத்து வெளி வெளியிட்டேன்னு சொன்னது நிஜம்தான். அதை வந்து எந்த நேரத்தில் அவர்கள் வெளியிட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ கண்டிப்பா சில விஷயங்கள் இன்னைக்கு அண்ணன் சொல்லுவாங்க. அது வந்து ஆனா எதை எந்த இடத்துல சொல்லணுமோ அதை அந்த இடத்தில், குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே- முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்துக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு தான் அண்ணன் அவர்கள் பேச போறாங்க. அந்த பொறுப்பு, அந்த விசுவாசத்தின் வடிவம் தான் அண்ணன் ஓபிஎஸ் என்பவர்கள். ஸோ அதனால வந்து இவர் சொல்லிட்டான்றதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் ரிவீல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எது மக்களுக்கு அவசியமாக தேவையோ, எது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த விதத்திலும் சேதம் உண்டாக்காமல் இருக்குமோ அவற்றை கண்டிப்பாக அஹ், அது மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை இன்னைக்கு கண்டிப்பா சொல்லுவாங்க.
சரத்குமார் வரதா சொன்னாங்களே,
வாய்ப்பு இருக்கு எனக்கு நம்புறோங்க. அது அஹ், வெகு விரைவில் அறிவிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் தான் அறிவிக்கணும். இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ நடக்கும் நம்புறோம்.
பாண்டியராஜன் சார், டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி ஐம்பத்தி ஏழாயிரம் வீடு விற்கிறதா இருக்காரு. நீங்க இது மாதிரி தான் கவுண்ட் வச்சிருக்கீங்களா எப்படி?
எங்களோட கவுண்ட் வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக் கவுண்ட்டுங்க. அதாவது ஐம்பத்தேழாயிரம் வீடுகள் அங்கே தான் கட்டி கொடுப்போம்னு அவங்க சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே வீடு இல்லாத பலருக்கு சர்வே எடுத்து அடையாளப்படுத்தப்பட்டவங்க ஒரு ஆறாயிரம் பேர் இருக்காங்க அந்த இடத்துல வந்து. அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஏன்னா அது அரசாங்கம் பண்ணி கொடுக்க வேண்டியது அவங்க கடமை. குறிப்பாக வந்து இன்னைக்கு பிரச்சாரம் ஆரம்பிக்க போகிற அந்த ஹரிநாராயணபுரத்தில் முன்னால் அந்த சிபி ரோடுக்கு முன்னால் இருக்கிற ரயில்வே ட்ராக் முழுக்க வந்து வெளியேற்றுவதற்கு ஏற்கனவே வந்து அதிகாரிகள் அடையாளப்படுத்தி அது செயல்படுத்தப்படாமல் இருக்கு. அந்த ஆறாயிரம் பேருக்கும் கண்டிப்பாக நாங்கள் கொடுக்க முயற்சி எடுப்போம். அண்ணன் மதுசூதன் அவர்கள் முயற்சி எடுப்பார். இவர் சொல்ற ஐம்பத்தி ஏழாயிரம்ன்றது வந்து தொகுதியில கேட்டவங்க எல்லாருக்கும் அப்படின்னு கணக்கு சொல்லியிருக்காங்க. அது ஏதோ ஒரு அறியாமையில் சொன்ன விஷயமா தெரியுது. ஏன்னா தொகுதியில இருக்கிற குடும்பங்கள் மொத்தமே இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு குடும்பங்கள் தான் அங்க இருக்கு. மொத்தம் இருக்கிற குடும்பங்கள் வந்து அதுல சொந்த வீடு வச்சிருக்கவங்க குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க அந்த இடத்துல. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வீடு கேட்கக்கூடிய தகுதி படைத்தவர்களே ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் பேர் தான் இருப்பாங்க அந்த இடத்துல வந்து. அதனால வந்து அது புள்ளி விவரங்களை அறியாமல் செய்த ஒரு பிழையாகத்தான் நாங்கள் நினைக்கிறோமே தவிர அது ரியலிஸ்டிக்காக அவங்க சொன்ன மாதிரி தெரியல. இது வந்து அவங்களுடைய மற்ற வாக்குறுதிகளையும் நம்பகத்தன்மையை குறைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவில் நான் நிறுத்திக்கிறேன். ஏன்னா அவர் இதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கிற குடும்பமே ஐம்பத்தேழாயிரத்தி எண்ணூறு குடும்பம் தான் ஆர்கே நகருக்குள்ள இருக்கிறது. அதுல குறைஞ்சது சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களே பத்தாயிரம் பேர் இருப்பாங்க அந்த இடத்துல. பத்தாயிரம் குடும்பம் அது சொந்த வீடு வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு சைவரை அதிகமா போட்ட மாதிரி தான் எனக்கு படுது. ஏன்னா அங்க கேட்டிருக்கிற இது வரைக்கும் அடையாளப்படுத்தப்பட்டு வேற வீடு குடிசை மாற்று வாரியத்தினாலும் மற்ற வாரி வாரியங்கள்னாலும் அங்க அடையாளப்படுத்தப்பட்டிருக்கவங்க ஒரு ஆறாயிரம் பேர் போல இருக்கிறாங்க. இது கண்டிப்பா அரசை நடத்திட்டு இருக்கிற ஒரு கட்சிக்கு தெரிஞ்சிருக்கணும். அது வேண்டுமென்றே ஒரு மிஸ்லீடிங்கா கொடுக்குற மாதிரி படுது. எங்களை பொறுத்த வரைக்கும் எதை செய்ய முடியுமோ அதை நீங்க தேர்தல் அறிக்கையில எதிர்பார்க்கலாம். நூத்தி எட்டு வாக்குறுதிகள் ஒன்னொன்றும் எப்ப நிறைவேற்ற போறோம்னு சொல்லி நாங்க கொடுக்க போறோம். கொஞ்சம் டைம் எடுத்திருக்கிறோம். ஆனா வந்து நாங்க கொடுக்கிற வாக்குறுதிகள் ஒன்னொன்னையும் அண்ணன் மதுசூதனன் அவர்கள் வெற்றி வேட்பாளராக அங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே கண்டிப்பா செயல்படுத்துவார். என்ன
சார் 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 ஒன்றும் இல்லை, இவர் வந்து ஓபிஎஸ் முதல்வராக்க பாரதிய ஜனதா வந்து முயற்சி பண்ணுது அப்படின்னு சுப்பிரமணிய சாமி தெரிவிச்சிருக்காரு.
தேர்தல்ல நான் தே
திருமாவளவனும் சொல்லியிருக்காரு, மத்திய அரசு தலையீடு இருக்கு அப்படின்ட்டு.
எங்க முதல்வராக்குறது மக்களோட முடிவு. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களோட ஆதரவு பெருவாரியா இருக்குன்னு நாங்க நம்புறோம். கண்டிப்பாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக மலர்வார். அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருவாரே தவிர ஒரு பாரதிய ஜனதா கட்சியோ மற்ற கட்சிகளோ நினைத்து நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. அது சுப்பிரமணிய சுவாமியோட எண்ணமா இருக்கலாம். அப்படி அவர் எண்ணமா இருந்திருந்தா இருந்தா அந்த அளவுக்கு அவர் வந்து சசிகலா குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணி அன்னைக்கு நிலைப்பாடு எடுத்திருக்க வேண்டியதில்லை. முரண்பாடுகளின் மொத்த உருவமாக தான் அவரை நாங்கள் பார்க்குறோம். எங்களை பொறுத்த வரைக்கும்
தொகு தொகுதியில நடப்பதா தொகு
சார் சார் மறைந்த முதலமைச்சருடைய மறைந்த முதலமைச்சருடைய அந்த மர்ம முடிச்சுன்றது ஒரு ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றீங்களா சார்? எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றீங்களா? அதை கொஞ்சம் கொஞ்சமா ரிவீல் பண்றது அப்படிதான் சார் இருக்கு.
இல்லைங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மறைந்த முதல்வர் அவர்கள் மரணத்திற்கு பின்னால் இருக்கும் மர்மம் விலக வேண்டும் என்பது ஆத்மார்த்தமாக எங்களுடைய கோரிக்கை. இது வந்து இதுல அரசியல் கிடையாது, இதுல ஒரு பாப்புலிசம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் அம்மாவின் ஆன்மாவால் உந்தப்பட்டு தனது மனச்சாட்சியால் உந்தப்பட்டு அந்த அமைதி புரட்சியை நடத்தியவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்து ஒரு மிகப்பெரிய தலைவராக உயர்ந்ததுக்கு அவர் எடுத்த அந்த நிலைப்பாடு காரணம். இதுல வந்து இரண்டு மூன்று முக்கிய அம்சங்கள் இருக்கு. முதல் முக்கிய அம்சம் வந்து அம்மாவின் மரணத்திற்கு பின்னால் இருக்கும் மர்மம் விலக வேண்டும், அதற்கு மத்திய அரசாங்கத்தால் ஒரு நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்று ஆறு லட்சம் பேர் வந்து முப்பத்தாறு இடங்கள்ல தெருவில் இருந்து உண்ணாவிரதம் இருந்து தங்கள் ஆதரவை காட்டியிருக்காங்க இந்த கோரிக்கைக்கு. இதை வந்து எந்த விதத்திலும் கொச்சைப்படுத்தக்கூடாது. இரண்டாவது, குடும்ப அரசியல் மறைய வேண்டும், ஒரு குடும்பத்தின் பிடியில் கட்சியும் ஆட்சியும் செல்லக்கூடாது என்பது இரண்டாவது கோட்பாடு. மூணாவது வந்து அம்மா இருந்து மறைந்த அந்த வேதா நிலையம் வந்து ஒரு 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 புனிதமான இடமாக, ஒரு நினைவு இல்லமாக மாற்றப்பட வேண்டும் என்பது இந்த கோரிக்கைகள். இது மூன்றும் வந்து அம்மா மரணம் சார்ந்த கோரிக்கைகள் தான். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து ஆழ்ந்த சித்தாந்தங்கள் இருக்கின்றன. குடும்ப அரசியல் இருக்கக்கூடாதுன்னு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் காலத்துல இருந்து. அதை நாங்க இப்ப எதிர்க்கிறது வந்து ஆத்மார்த்தமான விஷயம், உண்மையான விஷயம். இதுல எந்த அரசியல் கலப்பும் கிடையாது. நன்றி.
தொகுதியில நடக்கக்கூடிய பணப்பட்டுவா பணப்பட்டுவாடாவை தடுக்க என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உங்க தேர்தல் பணிக்குழு எடுக்கும்?
குறிப்பா தேர்தல் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்னிங் ஆபீசர் கொஞ்சம் நல்ல மனிதராக வல்லவராக தெரிகிறார். அவர் வந்து இளைஞர், வேகமாக செயல்படக்கூடியவர். ஃப்ளையிங் ஸ்குவாட்லாம் இன்னைக்குல இருந்து போட போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம். இது வரைக்கும் வந்து எங்க முக்கியமான பாதுகாப்பே எங்களுடைய தொண்டர்கள் தான். அந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு பூத் கமிட்டியில இருபது பேர் இருந்து இன்னைக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியமான பாதுகாப்பு நாங்கள் நம்புறோம். Okay,
sir J sir J மரணத்திற்கு பிறகு
Sir, last question sir. வீட்டு சம்
முடிச்சு.
ஜே ஜே இருங்க ஜே மரணத்திற்கு பிறகு.
வீட்டுக்கு வந்து நோட்டீஸ் காலி பண்ண சொல்லி இது உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமாம்,
மீண்டும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, உங்க கருத்து என்ன?
இந்த இந்த வீடை சொல்றீங்களா?
கிரீன்வேஸ் சார்.
தெரியல. அண்ணன் அண்ணன் அதுக்கு அண்ணன் அதுக்கு ஆன்சர் பண்ணுவாங்கம்மா. எங்களை பொறுத்த வரைக்கும் இது கட்சி அலுவலகமாலாம் நாங்கள் பயன்படுத்தலை. எங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து எவ்வளவு விரைவில் இங்கிருந்து போக முடியுமோ அவ்வளோ விரைவாக போயிடுவாங்க.
சார், ஜே மரணத்திற்கு பிறகு இந்த மாதிரி என்ன கேட்க விட மாட்டீங்கல்ல?
என்னம்மா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க தம்பி.
ஜே மரணத்திற்கு பிறகு ஓபிஎஸ் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பாஜக நிர்பந்தம் தான் முழு முதற் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அன்வர்
இப்பதான் ஏன் இப்பதான் ஏன் சொன்னாங்க?
சொல்லியாச்சு. எந்த விதமான நிர்பந்தமும் எந்த விதமான நிர்பந்தமும் எங்களுக்கு கிடையாது.
அன்வர் ராஜா குற்றம் சாட்டியிருக்காரு.
அம்மாவின் ஆன்மாவால் உந்தப்பட்டு, தனது மனச்சாட்சியால் உந்தப்பட்டு அண்ணன் அவர்கள் இந்த நிலைப்பாடை எடுத்திருக்கிறாங்க. அவர்கள் விஸ்வரூபம் எடுத்து இன்னைக்கு ஒரு பெரிய தலைவராக உருவாக்குறதுக்கு அவருடைய அந்த நிலைப்பாடு முக்கியமான காரணம். நன்றி.
சார், ஒரே ஒரு கேள்வி. தேர்தல் ஆணையம் இப்ப சொல்லியிருக்காங்க, முடக்கப்பட்ட கட்சி சின்னத்தையோ கட்சி அலுவலகத்தையோ பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா சம்பந்தப்பட்ட அவங்க பயன்படுத்தினா நீங்க வந்து நீதிமன்றத்தை நாடலாம்னு சொல்றாங்க.
அதான் கேட்டாங்க, அதான் இப்போ கேட்டாங்க.
இப்ப அவங்க தொடர்ந்து அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க கட்சி அலுவலகத்தையும் கட்சி சின்னத்தையும் வந்து தேர்தல் பிரச்சனை. இது சம்பந்தமா நீங்க ஏதாவது புகார் கொடுத்திருக்கீங்களா? ஏதாவது?
கண்டிப்பாக அந்த ஆப்ஷன் எங்கள் கையில் இருக்குது. அந்த ஆப்ஷன் கண்டிப்பாக எங்கள் கையில் இருக்குது. வெகு விரைவில் இதற்கான பதில் உங்களுக்கு தருவோம். அந்த பதில் கழக தொண்டர்களின் மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பதிலாக இருக்கும். எங்களுக்கு அந்த உரிமை இருக்குன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். எலெக்ஷன் கமிஷனில் என்ன உரிமைகளை நாங்கள் மீட்டெடுத்தோமோ அதே போல் அனைத்து உரிமைகளையும் மீட்டெடுக்கும் காலம் வரும். அதற்கு முதல் முதல் அஸ்திவாரமாக ஆர்கே நகர் வெற்றி இருக்கும் நாங்கள் நம்புகிறோம்.